போங்கடி, வேகமா போங்க. என்ன ஆடி அசந்து போறாளுங்களே.
ஏய் இன்னாடி காலுக்குள்ள எதனா மெச்சிட்டனாடி உம்மா உம்முனுக்குற நீ?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி, நீ திருப்பி கிளம்பு போ.
ஆ எனக்கு என்ன தெரியாது நினச்சினுக்கிறியா? உங்க மாமியார் நினச்சி தானே இப்படி டென்ஷன் ஆகுற நீ.
பாத்தியாடி இவள எல்லாத்தையும் தெரிஞ்சுன்னு ஒண்ணும் தெரியாத மாதிரி கேக்குறா பாரு. ஆமா ஆமா, அதுல தாண்டி நீ ஸ்பெஷலிஸ்டே ஆவோ வசந்தி.
ஏய் உங்க ஆயிரம் தான் இருந்தாலும் உங்க கண்மணி மாமியார் வந்து ரொம்ப நல்லவங்க தாண்டி. உன்னை எதுவும் சொல்ல மாட்டாங்க. நீ வா, நீ ஏன் டென்ஷன் ஆகுற? நீ வா, நான் இருக்கேன் உன் கூட.
அதுதான் எனக்கு டென்ஷனே. என்னக்கா சாப்பிட்டாச்சா? சாப்பாடு எல்லாம் முடிஞ்சிச்சாக்கா?
ஆ செஞ்சுட்டு தான் தாமரை போயிருக்கா அவ வெளியே. சாம்பார்ன்ற பேர்ல ஏதோ தண்ணி ஒண்ணு வச்சுக்கிறா, பொரியல்ன்ற பேர்ல ஒண்ணு செஞ்சு வச்சுக்கிறா. இப்பதான் நாங்க சாப்பிட்டு உட்காந்துருக்கிறோம். நீ சாப்பிடுறியா தாமரை? கொஞ்சம் போட்டு வரட்டா?
இல்லக்கா சாப்பிட்டு தான்க்கா வந்தேன் நானே.
ஆ சரி சரி. அக்கா முதுகு வலி நீ அக்கா எப்படிக்கா இருக்குது? கொஞ்சம் தைலம் என்ன தேய்ச்சி விட்டாக்கா?
இல்லை இல்லை, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, சுமாராக தான் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை விடு. ஏன்க்கா என்னக்கா ஆச்சு? முதுகு வலியா உங்களுக்கு? ஆமாம் தாமரை, ஆமாம், காலையிலேருந்து கொஞ்சம் முதுகு தான் வலிக்கிற மாதிரி இருக்குது, அதான் படுத்துட்டு இருக்கிறேன், ரெஸ்ட் எடுக்கிறேன். சுடு தண்ணியில் கொஞ்சம் குளிச்சு குளிக்கிறதானக்கா? சுடு தண்ணியில் குளிச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும்க்கா, எதமா வெத வெதப்பா.
ஆ அதான் சொன்னேன் நானும். அக்கா வந்து இல்ல கொஞ்ச நேரம் போட்டோம் அப்படி சொல்லி சொல்றாங்க.
ஆஹா, ஆட்டம் ஆட்டம் ஆட்டம்.
சரி நான் போய் டிவி போறேன், இருக்கு டிவினா பாப்போம்.
அத்தை அத்தை எங்க இருக்கிறீங்க அத்தை?
வைஷ்ணவி, ஏய் நாங்க பக்கத்து ரூம்ல இருக்கிறோம் பாருங்க, வாங்க.
ஆ அது வர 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 அத்தை.
என்னம்மா சண்டைலாம் போட்டு முடிஞ்சிச்சா? முடியலன்னா போங்க, இன்னும் கொஞ்ச நேரம் போய் சண்டை போட்டு வாங்க போங்க. என்னது சண்டை போட்டு வரோமா? நாங்க சண்டைலாம் போடல, விளையாடிட்டு வரோம்.
ஏன் நாங்கள் என்ன டபிள்யூஎஃப்கா போயிட்டு வரோம், ஆனால் சண்டை போட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க பார்ட்டி. ஏம்மா மௌ திரும்பா, என்ன பண்ணுற நீ? இங்கே உட்காந்து பேசினுக்கிறியா? திரும்ப.
ஏய் கம்முன்னு இருந்துருடி, ஏதா இருந்தாலும் போய் வீட்டில் போய் பேசிக்கலாம், கம்முன்னு இருங்க. உன்னை திட்டு திட்டக்கூடாது அடிக்கூடாதுன்னு நினச்சினுக்கிறேன் நான். என்னை அடிக்க வச்சிடாத, திட்ட வச்சிடாத சொல்லிட்டேன் நான், பார்த்துக்கோ.
ஆமாம் நான் என்ன பண்ணேன்? அடிக்கூடாது திட்டக்கூடாது பார்த்துக்கோன்றாங்களே, இது என்னடா இது? இப்போ வில்லானா குடும்பம் உங்களுக்கு குத்தம் இது. சரிதான் சரிதான்.
சரி அதெல்லாம் விடு, எனக்கு ஒரே ஒரு டவுட். எதுக்கு நீ கைய புடி கைய புடி கைய புடி கைய புடின்னு சொல்லி நின்ன நீ?
நது கைய புடி கைய புடியா? ஏ வைஷ்ணவி எப்படி சொன்ன இதெல்லாம் எங்களுக்கு தெரியாம? ஏய் நீ வேற வாய மூடுறி. நான் கபடி கபடி கபடின்னு சொன்னலடி, அதை சொல்றாங்கடி இவங்க.
அட கடவுளே, அட கடவுளே.
ஏமா இங்க ரெண்டு பேரும் ஒண்ணுக்கு ஒண்ணா பழகிறீங்க, பேசுறீங்க, வெளியே போறீங்க வர்றீங்க, ரெண்டு பேரும் நல்லா இருக்கீங்க தான் நாங்க நினைக்கிறோம். எதுக்கு நீங்க போய் எங்க சண்டை போட்டுக்கிறீங்களா, முடிய பூச்சி அடிச்சுக்கிறீங்களா, பேரல்றீங்களா, உருள்றீங்களா, குதிக்கிறீங்களா, என்னென்னவோ பண்றீங்களாமே உங்க மாமியார் வந்து சொல்றாங்களே. என்னம்மா வைஷ்ணவி, நல்ல பொண்ணு தானம்மா நீ?
ஆ சொல்லு சொல்லு சொல்லு.
அத்தை நாங்க கைய புடி கைய புடின்னு சொல்ல அத்தை, அது கபடி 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 அத்தை, அது அது ஒரு கேம் அத்தை.
என்னக்கா அது கேம் என்றாலுங்க? என்ன கேம் காது சொல்லுக்கா.
ஏய் முன்ன பின்ன நம்ம விளையாடி இருந்தா தானடி நம்மளுக்கு தெரியும் அதை பத்தி. எனக்கு தெரியலடி, உனக்கே தெரியல, எனக்கு எப்படி தெரியும்?
ஆமாம் ஆமாம், தெரிலல்ல, அதுக்கு கம்முன்னு வாய் முடிக்கின்னு இருக்கணும், தெரிஞ்ச மாதிரி பேசுறது அப்படியே. மா ஏம்மா தாமரை அம்மா திரும்பமா,
என்ன டி
ஏன் அந்த பொன்மணி ஆயா சைடு வாங்கினுக்குது? என்னவா உங்களுக்கு
என்னது சைடு வைனுக்குதா? ஏய் அவங்களுக்கு முது வலியாண்டி.
முது வலின்றாங்களே, அப்போ எதுக்கு தெரு தெருவா சுற்றுறாங்களாம்? ஆ முது வலிக்குதே, வந்து வீட்டில் பார்த்து ரெஸ்ட் எடுக்கணும், எதனா பண்ணணும்னு இல்லை, ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்லாம் இல்லை. யாருக்கிட்டனா உக்காந்து ஊர்க்கதை பேச வேண்டியது. அப்போ முது வலிக்காத என்ன வலிக்கும்?
நீ அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணாதம்மா, உனக்கு இன்னொருத்தவங்க அட்வைஸ் பண்ணாத மாதிரி நடந்துக்கோ, அதுதான் முக்கியம்.
ஆ அந்த முக்கியம்லாம் எனக்கு தெரியுமா தெரியுமா தெரியுமா.
அத்தை காஃபி போட்டு நட்டுமா போயிட்டு.
இரு இரு, இங்க என்ன பேசிட்டு இருக்கோம், அதுக்குள்ள போயிட்டு காஃபிக்கு. இரு. அப்ப நீங்க நிஜமாலுமே சண்டை போடலையாடி?
ஏம்மா இது என்னடி அம்மா கொடுமையாக்குது, விட்டா கற்பூரம் வச்சு சத்தி இங்க பாங்க பொழகுதே. இவங்க சொன்னா நம்ப மாட்டேங்கிறாங்க பாரு, திருப்பி திருப்பி அதே கேட்டுக்கிறாங்க பாரு. ஐயா நாங்கள் நிஜமாலுமே சண்டைலாம் போடல ஐயா, நாங்கள் சும்மா விளையாடின்னு தான் இருந்தோம்.
அது ஆயாவா? ஆயா சொல்லாதியே, அக்கா சொல்லுடி என்ன?
இப்போ அக்கா சொல்கிறது பிரச்சனையா, இவங்க ஆயா சொல்கிறது பிரச்சனையா, இல்லை ஏன் சண்டை போட்டீங்கன்றது பிரச்சனையா, என்ன கேட்கணுன்றதே தெரியாமல் பண்ணுறாங்கம்மா கடவுளே. இங்கே பாருங்க அக்கா, நிஜமாக நாங்கள் விளையாடின்னு தான் இருந்தோம். வேணா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நாளைக்கு நீங்கள் வாங்க, அது எப்படி விளையாடணும் என்ன நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், நீங்கள் அப்போ புரிஞ்சுப்பீங்களே. நாளைக்கு நீங்கள் வாங்க, நான் சொல்லித்தரேன்.
ஆ வர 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 வரேன்.
இவ நாடி இப்படி பேசின்னு இருக்கிறா, திருப்பி ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிப்பா போலக்குதுடி இவ.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமா.